Hello friends, welcome back to R P J P vlogs. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வரலட்சுமி விரதம், அம்மன் அழைப்பு, அம்மன் அலங்காரம், சாரீ ட்ராப்பிங்லேருந்து எல்லாமே நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ரெடி பண்ணாமல் பாருங்கள்.
வீடியோவை ஸ்கிப்
ஃபஸ்ட்டு தேங்காய் எடுத்திருக்கேன். முழு தேங்காய் எடுத்துகிட்டு அதில் மஞ்சள் பூசிக்கணும். மஞ்சள் கலக்கும்போது அதில் பன்னீர் விட்டு கலந்துக்கிறேன். அப்போ தான் வந்து தேங்காயில் நல்லாயிருக்கும், தேங்காயும் வாசனையாக இருக்கும். நல்ல தேங்காயை எடுத்துக்கணும். தண்ணி ஆடுற மாதிரி இருக்கணும். மூணு கண் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த தேங்காயில் இந்த மஞ்சளை நான் தடவிக்கிறேன். ஃபுல்லாக தடவணும் மஞ்சள். நான் வியாழக்கிழமையே வீடெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு பூஜை பாத்திரம் எல்லாம் சுத்தம் செஞ்சு அம்மன் அழைப்பை வியாழக்கிழமையே நான் செஞ்சுக்கிறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேருந்து ஏழு மணிக்குள்ளே நீங்கள் செஞ்சுக்கோங்க. வியாழக்கிழமை நம்ம வைக்கிறோம் அப்படின்னா அதுலேருந்து மூணு நாள் நமக்கு கணக்கு. வியாழன், வெள்ளி, சனி, சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம பிரிச்சிடலாம். ஃபுல்லாக வந்து தடவிட்டு இதில் குங்குமம் வச்சுக்கிறேன். குங்குமம் வச்சுட்டு பொட்டு மாதிரி வச்சுட்டு இதுக்கு பொட்டு மேலாமல் வச்சுக்கணும். அதாவது கீழேருந்து மேலே இழுக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அது கூடவே மேலே வந்து குடுமிக்கும் வந்து பொட்டு வச்சுக்கலாம்.
இந்த தேங்காயை
மூணு நாள் நம்ம கலசத்தில் வச்சுருந்துட்டு அடுத்து சமையலுக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது குறிப்பாக சைவ சமையலுக்கு மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். அதுலேயும் நம்ம சக்கரை பொங்கல் இந்த மாதிரி இனிப்பு சம்மந்தமான பொருளை நம்ம கலக்கும்போது இன்னும் அதிகமான பலன் கிடைக்கும். வியாழக்கிழமையே அம்மனை அழைக்கும்போது ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே வந்து ஈவினிங் டைம் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டைம் தான் நல்ல நேரம். அந்த டயத்துக்குள்ளே அம்மனை அலங்காரம் பண்ணி வீட்டுக்குள்ளே அழைச்சிடணும். கொஞ்சம் முன்கூட்டியே இந்த வேலையெல்லாம் செய்யும்போது தான் அம்மனை அந்த கரெக்டான டயத்துக்குள்ளே அழைச்சி வீட்டுக்குள்ளே அமர வைக்க முடியும். நீங்கள் ஹாலில் அமர வைக்க போகிறீங்களா இல்லை பூஜை ரூமில் அமர வைக்க போகிறீங்களா அப்படிங்கிறத செட் பண்ணி வச்சுக்கோங்க முதல்லையேன்னு.
தேங்காய்
கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ அம்மனை வைக்கிற இடத்துல ரெண்டு வாழை மரம் வச்சுருக்கேன். உண்மையான வாழை மரம் வச்சுருக்கேன். நீங்கள் இது இல்லை ரெடிமேடாக வைக்கிறீங்க அப்படின்னாலும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு இலை எடுத்துக்கணும். இலை வந்து தலவாழை இலையாக இருந்தால் நல்லது. அதில் மூணு கைப்பிடி கை நிறையா வந்து பச்சரிசி போட்டுக்கிறேன். பச்சரிசி மட்டும்தான் போடணும். அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். தலவா சேலை எடுத்திருக்கேன். சேலை வந்து டிராப்பிங் வந்து ஈஸியாக நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், பாருங்கள். சேரீயை இந்த மாதிரி வந்து பிரித்து எடுத்துக்கணும். இதில் எந்த பகுதியும் வந்து கட் பண்ணிடக்கூடாது, எந்த பகுதியும் வந்து தைக்க வேண்டாம். அப்படியே முழுசாக ஒரு புது சேலையை எடுத்துக்கிட்டு அதை வந்து பாதி அளவுக்கு நம்ம எப்படி சேலை மடிக்கிறோமோ அதே மாதிரி ட்ராப் பண்ணி வச்சுக்கலாம். பாதி அளவுக்கு சேலையோட பாதி அளவுக்கு இந்த மாதிரி செஞ்சுட்டு கீழேயும் அதே மாதிரி செஞ்சுட்டு இதுக்கு ஒரு கிளிப் குத்தி நம்ம ரெடிமேடாக வந்து வச்சுக்கிட்டோம்னா கலடாமல் இருக்கும். மேலே ஒருத்தர் பிடிக்கிற மாதிரியும் கீழே ஒருத்தர் சாரீ ட்ராப் பண்ணுற மாதிரி இருந்தால் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இல்லை நீங்கள் ஒருத்தராக வந்து சாரீ ட்ராப் பண்ணுறீங்க அப்படின்னா டேபிள் இல்லாட்டி ஜன்னல் கம்பியில் வந்து மேலே கிளிப் குத்தி சாரியை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா சாரீ ட்ராப் பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். பாதி அளவுக்கு வந்து இந்த மாதிரி சாரீ ட்ராப் பண்ணி கரெக்டாக ஃப்ளீட்ஸ் எல்லாம் எடுத்து கிளிப் போட்டு குத்தி வச்சுக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். போன வருஷம் சின்ன கலசத்தில் மூணு துணி ரெடிமேடாக எடுத்து அதில் சாரீ ட்ராப் பண்ணி பூஜை ரூமில் வச்சுருப்பேன். எப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், லிங்க்கு வேணும்னா பார்த்துக்கோங்க.
சேலையை பாதி அளவுக்கு மடிச்சுட்டு மேலேருந்து ஒரு கிளிப்பு, பாதி அளவுக்கு ஒரு கிளிப்பு, இந்த மாதிரி எங்கெங்கே வேணுமோ அந்த அளவுக்கு கிளிப் குத்தி வச்சுக்கிட்டோம்னா கலண்டு வராமல் இருக்கும். இதுக்கப்புறமா மேலே முந்தான பக்கம் ஃப்ளீட்ஸ் எடுக்கணும்.
இதுக்கப்புறமா
அதனால் இது கலண்டு வராமல் இருக்கிறதுக்கு அங்கனங்கன கிளிப் போட்டு வச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும். பாதி சேலைக்கு வந்து கிளிப்பு போட்டு வச்சாச்சு. இப்போது அதுக்கப்புறமும் முந்தான பக்கம் எடுக்கணும். சாரீ ட்ராப் பண்ணுறது ஈஸி தான். இல்லை நீங்கள் ப்ளவுஸ் பிட்டு துணி எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கும் வந்து வீடியோ கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பார்த்துட்டு அதே மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இப்போது முந்தான பக்கம் வந்து மடித்து எடுத்துக்கணும். மீதி பாதியை எடுத்து இதே மாதிரி நம்ம மடித்து எடுத்துக்கிட்டு அதையும் கரெக்டாக ஃப்ளீட்ஸ் எடுத்து அங்கங்கே கிளிப் குத்தி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு கலண்டு வராமல் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். ப்ளவுஸ் பக்கம் எந்த பக்கமுமே நான் கட் பண்ணலை. சாரியை வந்து நம்ம ஓரம் அடிக்கக்கூடாது, எந்த பகுதியிலையும் நம்ம அப்படியே தான் கட்டி விடணும்.
இப்போது முந்தான பக்கத்துலேயும் ஃப்ளீட்ஸ் எடுத்து அங்கங்கே கிளிப் குத்தி பாதி அளவுக்கு மேலே அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஃப்ளீட்ஸ் எல்லாம் கரெக்டாக வந்து கொண்டு வர போகிறோம். அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும்.
சாரீ ட்ராப் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு பக்கத்தில் ஆள் இல்லை அப்படிங்கும்போது ஒரு சேரில் கூட கிளிப் குத்தி இந்த மாதிரி பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஃப்ளீட்ஸ் எல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும்.
நம்ம
கலசத்துக்கு கட்டி விடுற புடவை கலசத்துக்குன்னு எடுக்கிற புடவையாக தான் இருக்கணும். ஆல்ரெடி வீட்டில் இருக்க புடவையை வந்து கட்டி விடக்கூடாது. பழைய புடவையை வந்து நம்ம வந்து கட்டக்கூடாது. போன வருஷம் நீங்கள் எடுத்து அதை நீங்கள் அம்மனுக்கு யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதையும் வந்து கட்ட வேணாம். புதுசாக எடுத்து பண்ணுறது தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சாரியை ட்ராப் பண்ணிவிட்டு இதுவும் வந்து முந்தியில் பாதி அளவுக்கு மேலே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும். இடைப்பட்ட பகுதியில் ஒரு ஒரு முழம் இல்லாட்டி ரெண்டு முழம் மட்டும்தான் நம்ம சாரீ ட்ராப் பண்ணாமல் இருக்கும், பார்த்துக்கோங்க. இவ்வளோ நீளத்துக்கு நம்ம எடுத்து மறுபடியும் வந்து அங்கங்கே கிளிப் குத்தி வச்சுக்க போகிறோம். சேரீயெல்லாம் மடிப்பு எடுத்ததுக்கப்புறமா இடைப்பட்ட இந்த பகுதி மட்டும்தான் ஃப்ரீயாக இருக்குது. மற்ற பக்கம் எல்லாமே மேலேயும் சைட்லேயும் மடித்து இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம மடிப்பு எடுத்துக்கணும். அதையும் கிளிப் போட்டு ரெடிமேடாக வச்சுருக்கோம்.
இப்போது சாரியை கட்டுறதுனால பித்தளை குடமும் அதுக்கு மேலே கலசமும் வைக்க போகிறோம். பித்தளை குடத்தில் நிறை குடம் வந்து தண்ணி வச்சுருக்கேன், நல்ல தண்ணி வச்சுருக்கேன். அதில் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அதில் பன்னீர் ஊற்றிக்கலாம்.
பன்னீர் இல்லாட்டி கங்கை தீர்த்தம், காவிரி தீர்த்தம், நீங்கள் எந்த தீர்த்தம் இருந்தாலும் அதையும் வந்து ஊற்றிக்கலாம். நல்லா நிறை குடமாக ஊற்றிட்டு அதுக்குள்ளே எலுமிச்சம்பழம் போட்டிருக்கேன்.
போன வருஷம்
நான் பச்சரிசி நிரப்பி அதில் நான் அம்மனை ஆவாகனம் பண்ணினேன். இந்த வருஷம் முழுசாக தண்ணியை வச்சு மட்டும் நான் ஆவாகனம் பண்ணியிருக்கேன். இதில் அஞ்சு ரூபாய் காயின் உள்ளே போட்டுக்கிறேன். இது மூணும் வந்து முக்கியமாக போடணும். அதுக்கப்புறம் நம்ம விருப்பம் என்னென்ன போடணுமோ நம்ம தீர்த்தத்துக்காக என்னெல்லாமே போடலாம்.
அதுக்கு
மகாலட்சுமி தாயாரோட படம் போட்ட ஒரு காயின் வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். ரெண்டு வெத்தலை போட்டுக்கிறேன். வெத்தலை பாக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் உள்ளே போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஏலக்காய், கிராம்பு அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். மகாலட்சுமி தாயார் நூற்றி எட்டு பொருட்கள், அதாவது வாசம் நிறைந்த பொருட்கள்லையும் இருப்பாங்க.
மங்களகரமான பொருட்கள்லையும் இருப்பாங்க. அதில் எது வேணாலும் யூஸ் பண்ணி நம்ம கலசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃபைனலாக மல்லிகைப்பூ போட்டுட்டு மேலே கலசம் வச்சு நல்ல தண்ணி ஊற்றி அதில் பன்னீர் ஊற்றிக்கிறேன். அதுலேயும் மஞ்சள் நம்ம தேவையான பொருட்கள் எல்லாமே இதுலேயும் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன்.
உங்ககிட்ட என்னென்ன பொருள் இருக்கோ அதில் சேர்க்கலாம். காதோல கருகமணி, சோழி, இந்த மாதிரி என்ன வேணாலும் சேர்க்கலாம். இதுக்குள்ளேயும் கிராம்பு, ஏலக்காய், மல்லிகைப்பூ, எலுமிச்சம்பழம் சேர்க்குறேன். நீங்கள் தங்கம், வெள்ளி நாணயம் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் இதை வந்து உள்ளே போட்டுக்கலாம். இது கூட குன்றிமணி போட்டுக்கிறேன். குன்றிமணி என்கிட்ட இருந்துச்சு. நீங்கள் கோமதி சக்கரம் இருந்தாலும் உள்ளே போட்டுக்கலாம். அஞ்சு ரூபா காயின் உள்ளே போட்டுக்கிறேன். அஷ்டலட்சுமி காயின் என்கிட்ட இருந்துச்சு, அதை உள்ளே போட்டுக்கிறேன். நீங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னா அஞ்சு ரூபா காயின், ஒரு ரூபா காயின் இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயார் படம் போட்ட அந்த காயின் இருந்துச்சு, அதையும் உள்ளே போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா பஞ்சலோகம் வச்சுருக்கேன். இதில் தங்கம், வெள்ளி இந்த மாதிரி ஐம்பொன்னும் வந்து இதில் இருக்கும். அதை வந்து எடுக்க முடியலை அப்படிங்கிறனால நான் அதை அப்படியே உள்ளே போட்டுக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் எடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா தனித்தனியாக எடுத்து கூட உள்ளே போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வெற்றிலை, துளசி இந்த மாதிரி உள்ளே போட்டுக்கிறேன். மகாலட்சுமி வாசம் செய்கிற எந்த பொருளையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். முழுசாக வந்து தண்ணீர் வந்து தீர்த்தமாகவே மாறிடும் இதனால். அடுத்து சேலை கட்ட போகிறனால குச்சி வச்சு நான் கட்டிக்கிறேன். அந்த குச்சியில் தான் நம்ம வந்து சேலையை நிப்பாட்ட முடியும். அந்த குச்சிக்கு மஞ்சள் நிற கயிறு போட்டு கலசத்தை சுற்றி கட்டிக்கிறேன். நல்லா அவுறாமல் இருக்கிற மாதிரி இறுக்கமாக வந்து கட்டிக்கோங்க. அடியில் குடம் இல்லாமல் நம்ம ரெடிமேடாக ஒரு ஸ்டூல் மாதிரி கிடைக்கிது, அது வச்சு கூட நம்ம கலசம் வச்சு இந்த மாதிரி நம்ம சாரீ டிராப்பிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் தேடி பாருங்கள்.
இப்போது சாரீ டிராப்பிங்கில் ரெண்டாக மடிச்சுட்டு அதை ரெண்டு பக்கம் அந்த முனையை மட்டும் பின்னாடி எடுத்து நம்ம கட்டி வச்சுக்க போகிறோம். பின்னாடி வந்து முடிச்சு வச்சுக்கணும். அதனால் ஒருத்தரோட ஹெல்ப் இல்லாமல் இதை வந்து பண்ண முடியாது, பார்த்துக்கோங்க. கரெக்டாக வச்சுட்டு ரெண்டு முனையும் வந்து சேர்த்து பின்னாடி வந்து கட்டிக்கலாம். இல்லாட்டி ஒரு நூல் வச்சு கட்டிக்கலாம், ஈஸியாக இருக்கும்.
இப்போது முன்னாடி இருக்க பகுதியை கரெக்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாதி அளவுக்கு மேலே தான் நம்ம முந்தான பக்கம் வந்து இருக்கும். அதை சுற்றி வர கொண்டு வந்து மேலே நம்ம சாரீ ட்ராப் பண்ணிக்கலாம். ரெண்டு பகுதியும் சேர்த்து பின்னால் ஒரு பின் போட்டு குத்திட்டு நூல் போட்டு கட்டி வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து சாரீ கரெக்டாக வந்து நிற்கும். மஞ்சள் நிற நூல் எடுத்திருக்கேன். அதை கரெக்டாக வந்து இந்த சாரியில் வச்சு கட்டிக்கிட்டோம்னா இறுக்கமாக அவிராமல் இருக்கும். அது வரைக்கும் கிளிப்பெல்லாம் வந்து எந்த இடத்துலையும் கலட்ட வேணாம். ஒருத்தர் சப்போர்ட் வேணும். மேலே இருக்க குடத்தையும் கீழே இருக்க குடத்தையும் விழுகாமல் வந்து பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம கலசத்தில் இருக்க நீர் வந்து எங்கேயும் சரிஞ்சிடக்கூடாது. கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி இப்போ சுற்றிட்டு இப்போ பாதி அளவுக்கு மேலே இருக்க முந்தான பக்கத்தை எடுத்துகிட்டு போய் சுற்றி கொண்டு போய் வைக்கணும்.
அந்த
அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும்.
இப்போது சாரீ வந்து டிராப்பிங்க்கு கரெக்டாக யூஸ் ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம சுற்றி கொண்டு போகும்போது கூட எந்த கிளிப்பையும் கழட்ட தேவையில்லை. லாஸ்ட்டாக வந்து கழட்டிட்டு நம்ம அதுக்கப்புறமா சாரீ டிராப்பிங் முடித்ததுக்கப்புறமா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம அவுத்து விட்டுக்கலாம். போன வருஷம் மூணு கிளாத் வந்து தனித்தனியாக எடுத்துட்டு அது சின்ன கலசத்தில் வச்சுருந்தேன். அதுவும் ரொம்ப நல்லா தான் இருந்தது. தண்ணிக்கு பதிலாக முழுக்க முழுக்க பச்சரிசி வச்சுருந்தேன். வியாழக்கிழமையில ஆரம்பித்து சனிக்கிழமை வரைக்கும் இந்த அம்மனை வந்து கலசத்தில் அமர வைப்பேன். இல்லை அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை வைக்கிறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை காலையிலேயே வச்சுட்டு நீங்கள் விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஞாயிற்றுக்கிழமை தான் அவுக்கிற மாதிரி வரும். இப்போது கிளிப்பு அட்ஜஸ்ட்மெண்ட்டை நான் வந்து எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா கிளிப் போட்டு குத்திட்டு இப்போது அம்மனுக்கு ஒட்டியானம் வந்து வச்சுக்கிறேன். ஒட்டியானம் வச்சதுக்கப்புறமா கிளிப்பை எடுத்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். நாம் அம்மனுக்கு வைக்கிற பொருட்களில் வருஷம் ஒரு பொருளாவது கூட்டி செஞ்சால் ரொம்ப சிறப்பாக இருக்கும், பார்த்துக்கோங்க. போன வருஷம் அம்மன் முகம் வந்து இதுக்குன்னே வாங்கியிருந்தேன். இப்போது இந்த வருஷம் வளையல் மாலை கொஞ்சம் கொஞ்சம் பொருள் வந்து கூடியிருக்கு. மேலே வந்து கலசத்தில் தேங்காய் அமர வைக்கிறதுக்கு அஞ்சு வெற்றிலை எடுத்திருக்கேன். இதுக்கு மாயிலை வச்சுக்கலாம். மாயிலை எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துக்கு வெற்றிலையை வச்சுருக்கேன். அஞ்சு வெற்றிலை வச்சு மேலே வந்து தேங்காயை கிழக்கு பார்த்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அம்மன் முகம் என்கிட்ட இருந்துச்சு, அதில் மஞ்சள் கலர் நூல் போட்டு தேங்காயில் கட்டி வச்சுக்கிறேன். அம்மன் முகம் இல்லாட்டியும் தேங்காய் இருந்தால் கூட போதும், தேங்காயை வச்சுக்கலாம்.
கலசத்தில் தேங்காய் வச்சு அம்மன் முகம் வச்ச உடனே முதல்ல நம்ம செய்கிற விஷயம் அம்மனை சுமங்கலியாக அமர வைக்கணும். அதனால தாலி வந்து
போட்டு பின்னாடி மூணு தடவை வந்து கட்டி எடுத்துக்கணும். இதுக்கு மஞ்சள் விரலி மஞ்சள் எடுத்து நான் மஞ்சள் கயிறில் சுற்றி கட்டியிருக்கேன். இப்போது அம்மனுக்கு தாலி போட்டாச்சு. அதுக்கப்புறமா வளையல் மாலை போட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம விருப்பம் என்ன வேணாலும் போட்டுக்கலாம். அம்மன் வந்து அலங்கார பிரியை, என்ன அலங்காரம் பண்ணினாலும் நம்ம இஷ்டம்தான். அடுத்து செயின் போட்டுக்கிறேன். நீங்கள் என்ன செயின் வேணாலும் வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா இதுக்கு போட்டுக்கலாம். அலங்காரம் ஓரளவுக்கு நல்லாவே முடிஞ்சிருச்சு. இப்போது அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் வாசப்படியிலேருந்து எடுத்துகிட்டு வரணும். நிலைவாசல் படிக்கு உள்ள ரைட் சைடு வச்சு நான் அம்மனை அழைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன். நீங்கள் போர்ட்டிகோவுக்கு வெளியிலேயே கொண்டு போய் அம்மனை உள்ளே எடுத்துகிட்டு வர்றதா இருந்தாலும் பரவாயில்ல. இப்போது நிலைவாசலுக்கு பக்கத்தில் ரைட் சைடு ஸ்டூலில் வச்சுட்டு அம்மனுக்கு தீபாராதனை காட்டிட்டு அதுக்கப்புறமா தூபாராதனை ரெண்டும் காட்டிட்டு அதுக்கப்புறமா அம்மனை எடுத்துகிட்டு வந்து பச்சரிசியில் அமர வைக்கணும். இதுதான் வந்து அம்மனை வீட்டுக்கு அழைக்கிற முறை. போன வருஷம் வீட்டுக்கு வாசப்படிக்கு வெளியில் இருந்து அம்மனை வீட்டுக்கு உள்ளே கொண்டு வந்து அதுக்கப்புறமா அமர வச்சுருப்பேன். அந்த வீடியோ வந்து பார்க்கல அப்படின்னா பார்த்துக்கோங்க. இருட்டாகிறதுக்கு முன்னாடியே செஞ்சிட்டிங்க அப்படின்னா வெளியில் வாசப்படி வரைக்கும் கொண்டு போய் வாசப்படியிலேருந்து கொண்டு வரணும். கொண்டு போகும்போதும் அம்மனை வீட்டை பார்த்து தான் கொண்டு போகணும். கொண்டு வரும்போதும் வீட்டை பார்த்து தான் கொண்டு போகணும். வெளியில் வந்து முகம் காட்டி கொண்டு போயிடாதீங்க. லாஸ்ட்டாக வந்து பச்சரிசியில் அம்மாவை அமர வச்சுட்டு அம்மனுக்கு மல்லிகைப்பூ, ரோஜா இந்த மாதிரி என்ன இருக்கோ அதை வந்து சுமங்கலியாக அமர வைக்கணும். இப்போ நைட் அப்படிங்கிறனால
பூ வச்சுருக்கேன். நீங்கள் அடுத்த நாள் மாலை, ரெடிமேடு மாலை, எந்த மாலை வேணாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம்.
அம்மனுக்கு முன்னாடி கட்டாயமாக மஞ்சள், குங்குமம், திருநீர் வச்சுக்கணும். கொஞ்சம் வந்து தங்கம் எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா தங்கம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பிளேட் நிறையா காசு பணம் ரெண்டும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அம்மனுக்கு முன்னாடி என்னென்ன வைக்கிறோமோ அது அந்த வருஷம் பூரா நிறைஞ்சி இருக்கும். நைட்டுங்கிறனால நெய்வேத்தியத்துக்கு நெல்லிக்கனி, ஆப்பிள், உங்ககிட்ட என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து பழமாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா உப்பு, டைமண்ட் கற்கண்டு, நவதானியம் இதெல்லாம் வச்சுக்கிறேன். அப்புறம் ஒரு பிளேட்டில் சேலை, உங்ககிட்ட என்னென்ன புது ட்ரெஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து வச்சுக்கலாம். மஞ்சள், வளையல் இதெல்லாம் வந்து மங்களகரமான பொருள் வச்சுருக்கேன். கருப்பு கலர் துணி மட்டும் யூஸ் பண்ணாதீங்க, மற்ற எல்லா பொருளும் வச்சுக்கலாம். அடுத்த நாள் நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது மஞ்சள் கலர் கயிறு கட்டி நீங்கள் உங்கள் விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ரெடிமேட் அம்மன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். எங்கே வாங்கலாம், எப்படியெல்லாம் வாங்கலாம், என்ன ப்ரைஸில் வாங்கலாம் அப்படிங்கிறத லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்த நாள் சுமங்கலி பெண்கள் தன்னோட கணவர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாள் முழுக்க விரதம் இருந்து விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். இது மட்டும் இல்லை, திருமணம் ஆகாத பெண்கள் வந்து இந்த விரதத்தை கடைப்பிடிச்சா திருமணம் வந்து நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அது போக தொழில் நல்லா இருக்கணும், குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும், காசு பணம் செல்வம் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த விரதத்தை வந்து கடைப்பிடிக்கலாம். நோய் நொடி இல்லாமல் வாழணும், நோய் நொடி இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த விரதத்தை வந்து கடைப்பிடிக்கலாம். விரைய செலவு, தொழில் நஷ்டம், குடும்ப விருத்தின்னு நீங்கள் என்ன மாதிரி வேண்டுதல் வச்சு இந்த நாளில் வந்து விரதம் இருந்து வழிபட்டாலும் கண்டிப்பாக வந்து அம்மன் வந்து அடுத்த வருஷத்துக்குள்ளே நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். கலசம் வைக்க முடியாதவங்க வெறும் ஃபோட்டோக்கு மட்டும் அலங்காரம் பண்ணி நம்ம கலசம் இல்லாமல் வழிபட்டுக்கலாம். நம்ம எப்படி வழிபட்டாலும் நிறைவாக வழிபடும்போது அம்மன் வந்து கண்டிப்பாக நமக்கு வரம் கொடுப்பாங்க. நீங்களும் இந்த நல்ல நாளில் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. எங்கள் வீட்டு வரலட்சுமி விரதம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் இன்னும் ஜாயின் பண்ணல அப்படின்னா பயோவில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.